ஆர்த்தடாக்ஸ் சிரியன் கேத்தலிக் சர்ச் அவர்களுடைய ஆட்சிக்குள்ளாக அந்த அந்த ஆலயம் இன்றைக்கும் இருக்கின்றது. அந்த ஆலயத்திற்கு நான் பல முறை போயிருக்கிறேன். அந்த கட்டட அமைப்பெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கு இருக்கின்ற ஒரு சிவன் கோயில் அமைப்பு போல இருக்கிறது. ஒரு சிற்றூர்ல அந்த காலத்துல பழைய ஒரு கோவிலை அவர்கள் கட்டி இருப்பார்கள் என்று சொன்னால் கற்களை வைத்து கொண்டு அவர்கள் எப்படி கட்டி இருப்பார்கள், அதே அமைப்பு. அதனுடைய பெரிய விரிவாக்கம் தான் இன்னைக்கு இருக்கின்ற சிவன் கோயில், விஷ்ணு கோயில், இவை எல்லாமே. இன்றைக்கு வந்து வேற மாதிரி எல்லாம் அவர்கள் கட்டுகிறார்கள். நான் அதை சொல்லவில்லை, நான் பழைய கோவில்களை சொல்லுகிறேன். தேவாரம் பா தேவார தலங்கள், பாடல் பெற்ற தலங்கள், அப்படிப்பட்ட தலங்கள்லாம் எவ்வளவு அழகாக பெருசாக அதனுடைய தூண்கள், அதனுடைய அமைப்புகள், அர்த்த மண்டபம், மண்டபம், சுற்றுப்பிரகாரம், இத மாதிரி உள்ள அந்த பகுதிகள் எல்லாவற்றையுமே பார்க்கிறத நாம இன்றைக்கு பெரிய கோவில்கள்ல பார்க்க முடிகின்றது. ஆகையினால தோமையர் இங்க வந்து தமிழ்நாட்டில் அவர் வந்து ஐம்பத்தி ரெண்டுல அதுல மூன்று பகுதிகளாக அவருடைய ஊழியம் நடைபெற்றிருக்கிறது. ஒன்று சேர நாடு, ரெண்டாவது சோழ நாடு. இந்த பகுதிகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த சோழ நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சோழ நாட்டிலே மூன்று பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று வந்து அந்த சோழ மண்டலம் அப்படிங்கிறது தான் கொரமாண்டல் என்பதாக அது வந்து விட்டது. அவர் வந்து இங்க வந்து சென்னையில வந்து அவர் பணியாற்றிய போது அவருக்கு முக்கியமாக ஆஹ் சின்னமலை, லிட்டில் மவுண்ட் என்பதாக சொல்லுகின்றோம். சின்னமலையில அவர் வந்து பணியாற்றி அவர் வந்து அங்கே ஏராளமான மக்கள் அவரை தேடி வருவார்கள், அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பார். அது போன்ற ஒரு காட்சி சில பொம்மைகளாக செய்யப்பட்டு அங்கே இன்றைக்கும் வைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது பெரிய மலை என்று சொல்லப்படுகின்ற செயின்ட் தாமஸ் மவுண்ட். அங்கு அவர் வழக்கமாக போய் அங்கே அவர் அவர் வந்து இறைவனை நோக்கி வேண்டுதல் செய்வது, ஜபம் பண்ணுவது அவருடைய வழக்கமாக இருந்தது. சோ அப்படிப்பட்ட காலகட்டத்துல தான் ஒரு எதிரி அவரை கொன்று விட்டார். ஈட்டினால குத்துனதுனால அவர் அங்கே இருந்து அந்த காயத்தோடு ரத்தம் சிந்த சிந்த தான் இருக்கின்ற அந்த சின்னமலைக்கு வருகின்ற வழியிலே அவர் இறந்து போய்விட்டார். அப்ப அவருடைய சீடர்கள், மாணாக்கர்கள் அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு வந்து மயிலாப்பூர்ல ஒரு இடத்துல அவங்க அடக்கம் பண்ணாங்க, கடற்கரையில. அதுதான் இன்றைக்கு இருக்கின்ற சாந்தோம் பாசிலிகா. அதான் ஆஹ் தோமையருடைய பேராலயம் என்பதாக வழங்கப்படுகின்றது. இப்போ அவருடைய காலகட்டத்துல ஆஹ் அவர் வழங்கிய நற்செய்திகள், அதன் பயனாக ஏற்பட்ட பல்வேறு விதமான தமிழ் பக்தி இயக்கம், அதன் மூலமாக வெளிவந்த சைவம் வைணவம் என்கின்ற இந்த சமயங்கள் எல்லாமே தோமையரை சுற்றியே அவை எல்லாமே வட்டமிடுகின்றன.
ஆகையினால தோமா இந்தியாவிற்கு வந்தார், நற்செய்தி அறிவித்தார். வடநாட்டிலையும் அவருடைய நற்செய்தி பரப்பப்பட்டது, தென்னாட்டிலையும் அவருடைய நற்செய்தி பரப்பப்பட்டது. இறுதியில் இங்கே அவர் இரத்த சாட்சியாக கொல்லப்பட்டார் அப்படிங்கிற செய்தி இன்றைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்துல தோமையர் புதைக்கப்பட்ட இடம் என்று சொல்லுவது மயிலாப்பூரை தவிர வேறு எந்த இடமும் இல்லை. அவர் மயிலாப்பூர்ல அவர் அடக்கம் செய்த பிற்பாடு அதுக்கு பின்னால் வந்த சில ஆட்சியாளர்களுடைய உதவியோடு அவருடைய உடல்ல உள்ள அந்த எலும்புகளை எடுத்து கொண்டு போய் எடிசா என்கின்ற ஒரு இடம் பாரசீகத்துல, அந்த இடத்துல வைத்து அங்கேயும் அங்கே அவருக்கு ஒரு பெரிய சென்ட் தாமஸ் சர்ச் ஒன்று இருக்கிறது. வேறு இடத்திற்கும் அவர்கள் கொண்டு போயிருக்கிறார்கள் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் ஆங்காங்கே சில குறிப்புகளை சொல்லுகின்றார்கள். ஆகையினால் இந்திய மண்ணில தோமையர் விதைத்த நற்செய்தியினுடைய பயனாக விளைந்ததுதான் தமிழ் பக்தி இயக்கம். அதனுடைய எண்ட் ரிசல்ட் அதுதான் சைவம், வைணவம். ஸோ இவற்றிற்கு மூலமாக இருந்தவை தோமாவினுடைய பணிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.